கன்னி ராசி ரொம்ப முக்கியமான ராசி. அந்த ராசிக்கு வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்குது மேடம்? நம்ம மீனாட்சி வெங்கடேசன் மேடம், நீங்கள் சொல்லுங்கள்.
கன்னி ராசி நேயர்கள் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் கேதுவும் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் ராகு பகவான் இருக்காங்க. அதோட கண்டகச்ச நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் நேராக உங்க ராசியை வேற பார்க்குறார். அவர் உங்களுக்கு அஞ்சு ஆறுக்கு உண்டான கிரகம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே வச்சுக்கோங்க, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகள் போடுறது தவிர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அஞ்சு வருஷம் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலாம். ஆனால் இன்னொருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அது உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் செய்கிறது, மற்றவங்க ஆசை காட்டுறதை வந்து நீங்கள் செய்கிறதும் தவறாக போயிடும். பேங்க் லோன் வாங்கி நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்கி போடுறேன், தொழில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், விரிவு பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் லாக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டகச்சனி காலம் அப்படிங்கும்போது உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயம் வந்து பார்த்தாலுமே கூட ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசியாக இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த இப்போ ஸ்கூலுக்கு வந்து போகிறதோ படிக்கிறதோ கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுவாங்க. அதே போல் அவங்க எந்த ஒரு அனுமதி இல்லாமல் அவங்கள கேட்காம எதுவும் முடிவு எடுக்காதீங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சரியாக பண்ணி கொடுத்தாவே இந்த காலகட்டம் சரியானதாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் கேது நல்ல தூக்கத்தை கொடுக்க மாட்டார். அப்போ என்னன்னா உங்க தேவையில்லாத சிந்தனை யோசனையும் தூக்கத்தை கெடுக்கும். அப்போ வெளிநாடு போகலாமா அந்த விஷயம் எடுத்தீங்கன்னா தாராளமாக போகலாம். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கிறதும் பன்னெண்டுக்கு உண்டான கிரகம் வந்து பத்துல வந்து உட்கார்ந்து உங்களுக்கு வந்து லாபத்துல வரப்போறாரு மிடில்ல. அப்போ அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அயல்நாடு சார்ந்த விஷயத்தில் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். திருமண காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கியமான விஷயம் கன்னிராசிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா நட்போடையோ ஃப்ரெண்ட்ஸோட போய் பொண்ணு பார்க்க போகக்கூடாதுங்க. ரெண்டாவது விஷயம், அக்கா தங்கச்சிங்க சேர்ந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பொண்ணு பார்க்க போனால் அக்காவை பிடிக்க தங்கச்சியை பிடிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் மாற்றம். ஏன்னா சனி பகவானே மாற்றத்தை கொடுக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுங்க, இப்போ அக்கா தங்கச்சின்னா அக்கா வீட்டில் இருக்காங்கன்னா தங்கச்சி பூட்டி வச்சிருங்க.
சேர்ந்து போகக்கூடாதுன்றீங்க.
ஃப்ரெண்ட்ஸோடையும் கண்டிப்பாங்க.
ம்.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட போனாலும் மாப்பிள்ளை பார்க்க மாட்டாங்க, கூட வந்த ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருவாங்க. அந்த சிக்கல்லாம் வந்து இந்த கன்னிராசிக்கு நடக்கும். ஏன்னா ஏழாம் சனி பகவான் மாற்றத்தை கொடுப்பார். ஆறுல வேற ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு, சரிங்களா? அதனால உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வெளியே சொல்லாதீங்க. நிறைவாகும் வரை மறைவாக இரு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப திருமண காலகட்டம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஜாதக அமைப்புல சில குளறுபடிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா கன்னியே காலபுருஷன் ஆறாம் இடம் தான், சரிங்களா? அவங்க வந்து எப்பவுமே கடன் அப்படிங்கிற விஷயத்துல சம்மந்தப்பட்டதை பிறந்திருக்காங்க. வாழ்க்கையே கடன் அப்படிங்கிறது ஆறாம் இடத்தை குறிக்கும். அப்ப நீங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி தர்றது, மாமா கேட்டாங்க மச்சான் கேட்டாங்க பணம் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த கடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சம்பாரிச்சு எத்தனை தொகையா இருந்தாலுமே ஈடுகட்ட முடியாது. அதுலயும் கவனமா இருக்கணும் இந்த காலகட்டம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னதான் சொல்ல வருதுன்னு கேட்டீங்க அப்படின்னா சாதகமாகவும் இருக்கும் உங்களுக்கு, பாதகமாகவும் இருக்கும். பார்த்து நடந்துக்கணும். என்ன வழிபாடு பண்ணலாம்?
சரிங்க மேடம், இப்போ இந்த கன்னி ராசிக்கு வந்து பத்தில் குரு போனால் வந்து இந்த வேலை விஷயம்லாம் எப்படி இருக்கும்? சில பேர் வந்து வேலைக்கு வந்து பாதிப்பு வந்துருமா அப்படின்னு பயப்படுறாங்க. அது எப்படி மேடம், இந்த கரெக்டாக இருக்குமா?
பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும்னா, பெரிய கல்லாப்பட்டி வச்சு உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா உட்காராதீங்க. சேர் அடிக்கடி மாத்தி மாத்தி போடணும். ஸோ லக்ஸுரியான சேர் போடுறீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்காருங்க. அதுல உங்க பத்துல சுக்கிரன் இருக்காருன்னு நீங்க உட்காரலாம்.
ஓ
அதே பத்துல குருவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஜென்ம குருவே ஜனகால தொடர் குரு தொடராரு அப்படின்னா அங்க கல்லாப்பேட்டில் காசு வாங்கி போட மாட்டீங்க, பிரச்சனை தான் ஏற்படும். அப்ப சேர்ஸை மாத்தி போடுறது நல்லது.
ம்.
அந்த கல்லாப்பேட்டில் உட்கார்ந்து பணம் காசு வாங்கி போடாம இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அடுத்து வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ராசி துலாம். துலாமை பற்றி சொல்கிறதுக்காக நம்ம சதயம் சண்முகராஜ் சண்முகராஜா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு துலாமுக்கு எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு படம் பார்த்துருப்பீங்க, சார்பட்டா பரம்பரைன்னு. அதில் ஒரு டயலாக், ஃபேமஸான டயலாக், வாத்தியாரே இனிமே இது நம்ம ஆட்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு டயலாக் வரும். அந்த மாதிரி இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டான வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் ராசியவே வந்து குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து பயணிக்கிறார். பதினொன்றாம் அதிபதியும் அதே இட மூன்றாம் இடத்துல பயணிக்குது. அதே மாதிரி ஒன்பது பன்னெண்டு கூடிய புதனும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் பயணிக்கும். அப்போ இவங்க எண்ணிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும், முயற்சிகள் எல்லாமே வந்து சக்சஸ் ஆக போகுது. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், அவங்க மனசை வந்து அவங்க கண்ட்ரோலில் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஒரு கோலை செட் பண்ணி அந்த கோலில் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவாங்க. இதில் துறைகள் ரீதியாக வந்து பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க, டாக்டர்ஸ் வந்து துறைகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அவார்டு வாங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும். புதிய மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து டாக்டர் வந்து புதுமையான ஒரு மருந்து வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுக்காக புதுசாக பரிசுகள், அதாவது அவார்டு கூட அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதுலேயும் குறிப்பிட்டு எடிட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க, எழுத்தாளர்களுக்கு வந்து அவார்டுகள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிரபலங்கள் வந்து பார்க்கும்போது இளையராஜா உடைய பெயர்கள் வந்து அடிக்கடி சம்மந்தப்படக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். யுவன் சங்கர்ராஜா, இளையராஜா இவங்களுடைய பெயர்கள்லாம் வந்து அடிக்கடிகள் சம்மந்தப்படுற ஏற்படு உண்டு. அதே மாதிரி இந்த ராஜாங்கிற பேர் அதிகமாக பிரபலங்களில் வந்து ராஜா, சேகர் இங்க பேர்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலங்களில் பிரபலங்களை வந்து அதிகமாக பக்கங்களை திருப்பி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேர்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
நாடகம் எழுதுறவங்க வந்து நான் அதாவது ஷார்ட் ஃபிலிம் எழுதுறாங்க, ப படங்கள் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த படங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ், அது வந்து பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகள் எடுக்கும்போது ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், புதுமையான கல்வி திட்டங்கள் வந்து புதுசாக ஏதாவது அந்த கல்வி முறைகளை வந்து புதுசாக ஒரு செயலாக்கத்தை வந்து அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு யூகத்தை வந்து இதில் கொண்டு வருவாங்க. ரயில்வே துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாலியல் தொல்லைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கு. இதில் வந்து புதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஈஸியாக செக்யூர் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வந்து கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போது. அரசியல் துறைகள் நீங்கள் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு பேச்சு பொருளாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். இதுக்கு வழிபாடுகள் ரீதியாக வந்து பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டீஸ்வரர் கோவில் வழிபாடு இவங்க பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு சிறப்பை கொடுக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு நன்மையான வருடங்களாக தான் இருக்க போகுது.
நன்றி நன்றி. இப்போ இந்த துலாம் ராசியில் வந்து எட்டில் வந்து சந்திரன் வராரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க
அதனால் ஏதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறதுனால அது பாதிப்பு எதுவும் இருக்குமா துலாம் ராசிக்காரர்களுக்கு?
ஐயா. துலாத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி. அப்போ இவங்களுக்கு தொழிலுங்கிற ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி. பத்தாம் அதிபதி எட்டுல இருந்தா இவங்களுக்கு தொழில வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மறைமுகமான வருமானங்கள் வந்து இவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பத்து குடையவன் வந்து எட்டுல இருந்து அவங்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை தான் அந்த சந்திரன் பாக்குது. அப்போ தொழில் முறையாக இவங்களுக்கு இதுவரைக்கும் வர வர வேண்டிய, அதாவது இவங்க ஒரு ஒரு கல் போட்டிருப்பாங்க, ஒரு தூண்டில் போட்டிருப்பாங்க, முள்ளு சிக் முள்ளை போட்டிருப்பாங்க, மீன் சிக்குதான் பாக்குற இறை போட்டிருப்பாங்க. அந்த இறை வந்து பாத்தீங்கன்னா இப்ப தானா வலையில வந்து விழும். அப்ப இவங்களுக்கு வந்து அதுவுமே வந்து இவங்களுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டமாக தான் இந்த வருஷம் வந்து ஆரம்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிளியர் கட்டா அந்த கிரகத்துல வந்து நமக்கு ஈஸியா காமிக்குதுங்க. அதனால இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம், தொழில் முறையாக ஒரு மறைமுகமான வருமானம் உயர்வு உண்டு அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள்.